ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். February மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்ன, 1ஆம் தேதியிலேருந்து என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. சிம்ம ராசியில் கேது, கும்பராசி மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை. இதில் செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கார். கும்ப ராசியில் ராகு இருக்கார். மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் மாத ஆரம்பமான பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் 23ஆம் தேதி அன்னைக்கு, பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தன்னுடைய உச்ச வீடான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள். இந்த மாற்றத்தினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மாறப்போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இதில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வேறு கிரக பெயர்ச்சிகள் எதுவும் கிடையாது. அதனால் சந்திரனை பேஸ் பண்ணி தான் இந்த மாதம் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதே 28 நாள் தான். இதில் தமிழ் மாத பிறப்பு, அதாவது மாசி மாத பிறப்பு பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும். அதற்கேற்றாற் போல் உங்களுக்கு நற்பலன்களும் அமைய வேண்டும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மிதுன ராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் குரு இருக்கிறதுனால எல்லாருக்கும் நல்லது பண்ணுவீங்க. ஆனால் எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேர் வரும். ஏன்னா குரு வக்கரமாக இருக்கார். அதுவும் உங்களுடைய நட்புகளுக்காக உயிரை கொடுத்து வேலை பண்ணக்கூடிய வகையில் இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் திடீர் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மார்ச் 11 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் சரியாப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண விஷயம் தேடி வரும் வீட்டுக்கு. அதே சமயம் தந்தை விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். தந்தையால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் உங்களுக்கும் அவருக்கும் மனஸ்தாபம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. புதிய மாற்றங்களால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பில் கெட்டிக்காரத்தனத்தை வெளிப்படுத்துவாங்க. தங்களுடைய அறிவுத்திறமையை வெளிப்படுத்தி குடும்ப கௌரவத்தையும் குடும்பத்துக்கு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதே சமயம் வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள், அதாவது காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல மாற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களின் தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலமாக வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இடமாற்றத்தோடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் மாற்றமும் ஏற்படும் அல்லது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதனால் உங்களுக்கு புதிய அனுபவங்களை பெறுவதற்கான யோகம் ஏற்படும். நீங்கள் வெளிநாட்டுக்காக போகணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சி ஏதாவது பிளான் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படும். அதாவது நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா அது நடக்காது. நீங்கள் வேண்டான்னு சொல்லி, அதாவது சீ போ இந்த பழம் புளிக்கும்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அது யாராவது ஒருத்தவங்களுக்கு பறித்து கொடுப்பாங்க. அந்த பழத்தை எப்படியாவது ருசிச்சே ஆகணுன்ட்டு நீங்கள் தலைகீழ நின்று முயற்சி பண்ணாலும் அந்த மரத்தினுடைய ஹைட்டுக்கும் உங்களுக்கும் ஒத்தே வராது. அதனால் தடுமாற்றங்கள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்கள், குடும்பத் தலைவிகள், குடும்பத்தினர் யாராக இருந்தாலும் சரி, வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவங்களை நம்பினீங்கன்னா ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. நல்லவன் மாதிரி நல்லவன் போர்வையில் உங்ககிட்ட ஏமாற்றி பணம் பறிக்கும் கும்பல் உங்களை சுற்றின்னு இருக்கு. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. நெருங்கிய நட்பு வட்டத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அக்கம் பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறவங்க கிட்டலாம் நீங்கள் உதவி கேட்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பக்கத்தில் இருக்கிறவனை விட்டுறீங்க, தூரத்தில் இருக்கிறவனையெல்லாம் நம்புறீங்க. அவங்க யாரும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. என்றைக்குமே சொந்தக்காரனை விட பக்கத்து வீட்டுக்காரன், மாடி வீட்டுக்காரன், கீழ் வீட்டுக்காரன் தான் உதவியாக இருப்பான். ஏன் அப்படின்னா சொந்தக்காரன் வந்து ஊர்லேருந்து வரணும். பக்கத்தில் இருக்கிறது யார்? உங்கள் வந்து நெய்பர்ஸ் தான். அவங்க தான் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்தில் செழிப்புத்தன்மை அதிகரித்து லாபம் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாபஸ்தானாதிபதி உச்சம், பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படும். மூத்த சகோதரர்கள் வழியில் தேவையற்ற பேச்சுக்களை மட்டும் தவிர்த்தாலே போதும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியையும் சந்தோஷத்தையும் குடும்ப பொறுப்புகளையும் தரக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த ராசியில் பிறந்த, அதாவது மிதுன ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் இந்த காதல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டாலும் நீங்களா எந்த முயற்சி எடுக்காதீங்க. நீங்கள் நல்ல விஷயத்த சொல்லுங்கள். அவங்களா அறிவு புரிந்து கொண்டு உங்ககிட்ட வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்கான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக மலை மீது இருக்கும் சிவன் கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். குறிப்பாக அர்த்தநாரீஸ்வரர், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். வாழ்க்கையில் நிம்மதி மட்டுமல்லாமல் தெளிவும் உறவும் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த 2026 உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கான பலன்கள், உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த 2026 எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த February matham 2026 அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தினுடைய முதல் நாளே முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமானது தைப்பூசம் வருதுங்க. இது தைப்பூசம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, அதாவது முருகப்பெருமான் கடுமையான தவம் செய்து சிவபெருமானுக்கும் அம்பாளையும் நோக்கி ஒரு கடுமையான தவம் செய்கிறார். அந்த கடுமையான தவத்தினுடைய பலனாக அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, அவருக்கு முக்கியமான ஒரு பெரிய ஆயுதத்தை அவர் கேட்கிறார், சூரனை எல்லாம் சம்ஹாரம் செய்வதற்காக. அப்போதான் பராசக்தி அன்னை அவனுக்கு தனக்கு தன்னுடைய சக்திக்கு நிகரான அந்த சக்தியாயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேல் வழங்குகிறாங்க. அந்த வேல் வழங்கக்கூடிய அந்த அற்புதமான நாள் அப்படிங்கிறது தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த தைப்பூசத்தில் நிறைய சிறப்புகள் இருக்கு. நம்ம நினைக்கலாம் முருகப்பெருமானினுடைய அப்பா அம்மா தானே அவங்க, அவங்க கேட்டால் கொடுக்க போகிறாங்க, இதுக்கு ஏன் ஒரு கடுமையாக தவம் பண்ணுறாரு அப்படின்னா நம்ம நினைக்கலாம். ஒரு குழந்தை அப்பா கிட்ட போய் எனக்கு இன்னைக்கு உடனே ஒரு வீடியோ கேம் வாங்கி வேணும் அப்படின்னு கேட்குது அப்படின்னு வச்சுப்போம். இல்லை எனக்கு உடனே ஒரு ஐபேட் வேணும், இன்றைக்கி எனக்கு உடனே ஒரு பிளே ஸ்டேஷன் வேணும் அப்படின்னு கேட்டது அப்படின்னா உடனே அந்த தாய் தந்தையர் உடனே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அது குறிப்பிட்ட நாள் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், நான் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இதுதான் இயற்கையாக நடக்கக்கூடியது, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் அந்த குழந்தை அதை மறந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மறக்காமல் மறுபடியும் மறுபடியும் அந்த குழந்தை அதையே கேட்கும் பட்சத்தில் தான் தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தை கேட்கக்கூடியதை நம்ம வாங்கி கொடுப்போம் அப்படின்னு செய்வாங்க. இது இயற்கை, எல்லா இடத்துலையும் உள்ளது. அது குழந்தை பெரியவங்கன்னு மட்டும் இல்லை, இன்றைய தினமும் நம்ம பார்க்கலாம். ஒரு அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு சரியானபடி அரசாங்கத்தில் நடக்கலை அப்படின்னா எல்லாரும் போராடுறாங்க. 2 வருடம் பல வருடங்களாக போராடி அதுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அரசாங்கத்திலேருந்து பெற்றுக்கொள்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவையானபடியான ஒரு ஆர்டரை. அதே மாதிரி தான் அந்த முருகப்பெருமான் நினைச்சிருந்தாருன்னா உடனே சுவாமி பராசக்தி அன்னை உடனே கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அதனுடைய தவத்தினுடைய பலனாக அது பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான தவம் செய்து முருகப்பெருமான் பரமேஸ்வரர்கிட்டையும் பராசக்தி அன்னைகிட்டையும் அவர்களுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை பெற்ற நாள் அப்படிங்கிறது தான் அந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அன்றைய தினம் வரக்கூடியது இந்த February மாதம் வருதுங்க. February மாதத்தினுடைய முதல் நாள் இந்த தைப்பூசம் வருது. ஆனால் அன்றைய தினம் முருகப்பெருமானை நாம் பரிபூர்ணமாக வழிபாடு செய்வோம். அதே மாதிரி இந்த February மாதம் 2026 பார்த்தீங்க அப்படின்னா அநேகமான சுப முகூர்த்த தினங்கள். February 6ஆம் தேதி, February 8ஆம் தேதி, February 13, 15, 16, 20 ஆகிய எல்லா தினங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா சுப முகூர்த்த தினங்களாக வருகிறது. அதே மாதிரி பிரதோஷ தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி ஒரு பிரதோஷ தினம் வருகிறது. சிவபெருமானுக்கு உகந்தமான அற்புதமான நாள். ஏகாதசி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 13, பிப்ரவரி 27 இரு தினங்கள் ஏகாதசி வருதுங்க. பெருமாளுக்கு மிகவும் உகந்தமானது திருவோணம் நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமானதான அமாவாசை பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 17 வருது. இது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் கொண்டதாக இந்த பிப்ரவரி மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. சிவாய நமக. மிதுன ராசிக்கு உண்டான பலன் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய ஒரு காலம் இருக்கு. அதே மாதிரி இந்த ஜென்ம குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் அவர் விலகிறாரு. அதுக்கு முன்பாகவே குரு பகவான் அதுக்கான பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். இப்போ மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தினுடைய பிப்ரவரி 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய ஒரு 5 கிரகங்கள் போய் வந்து உங்களுடைய 9ஆம் இடத்திலே சேர்கிறது. 9ஆம் இடம் மிக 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 முக்கிய ஒரு நல்ல காலம், நல்ல நாள், நல்ல ஒரு அமைப்பு கொண்டது. 9ஆம் பாவம்ங்கிறது பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்துடன் சேர்ந்த நாளாக இருக்கட்டும், அல்லது ஒரு நட்சத்திரமாக இருக்கட்டும், அல்லது ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதனால வந்து பல கிரகங்கள் சேருது. 9ஆம் இடங்கிறது படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப நல்லது. தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கிறதுல பல நல்லது. உயரிய கௌரவம், பட்டம், புகழ், நல்ல நுணுக்கமான ஆராய்ச்சி கல்விகள், இந்த மாதிரி விஷயத்துலலாம் நல்ல மேன்மை அடைவீங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு அமர்க்கலமான ரிசல்ட் வரக்கூடிய அந்த எக்ஸாமினேஷன்லாம் ரொம்ப நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்கு இந்த 9ஆம் இடம்ங்கிறது என்னன்னு கவனிச்சிங்க அப்படின்னா, அதாவது படிப்புங்கிறது மட்டும் ஒரு முக்கியம், இன்னொன்று வந்து வேலை சார்ந்த படிப்புங்கிறது ஒரு இதில் ஒரு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய அஷ்டமாதிபதியும் சனி பகவான் தான், 9ஆம் அதிபதியும் சனி பகவான் தான். அதனால மிதுன ராசிக்காரங்க ஒரு காலத்தின் கட்டாயம் நீங்கள் படித்திருக்கக்கூடிய இதுக்கும் வேலை பார்ப்பதற்கும் சம்பந்தமே இல்லாமல் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்பீங்க. ஏதோ கால சூழ்நிலைகள்னால படித்ததுக்கு சரியானபடியான அமைப்பு வரவேற்பு இல்லாததுனால உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு ஜாபை திருப்திகரமாக நீங்கள் செய்து வரீங்க.
ஆனால் உங்களுக்கு ஒரு மனசில் இருக்கக்கூடியதான ஒரு அவா என்ன இருக்கும் அப்படின்னா, நீங்கள் படித்த அளவுக்கான ஒரு தொழில் உங்களுடைய அறிவு வளர்ச்சியை நம்ம வழிப்படுத்திக்கணும். எந்த அளவுக்கு நம்மளுடைய இது இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வேலைகள் முக்கியத்துவமாக இருக்கோ அதில் நம்மளுடைய அறிவு வளர்ச்சியும் பொருத்திக்கணும். அதே மாதிரி அதற்குண்டான விஷயங்கள் நாலேஜை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அடிமனசில் எப்போதுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ராசிநாதனே புத பகவான். அதனால் ஒன்று அவங்க தொழில் சார்ந்த விஷயத்தில் படிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அதிகமாகவே. அப்படி படிக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் படிக்கணுங்கிற எண்ணம் ஆர்வம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அவங்கள்ட்ட. ஏன்னா அவங்க ஜாதக ரீதியாக புதன் ஒரு சரியில்லாத இடத்துல போய் கெட்டு போயிட்டார், ஏதோ சரியில்லை அப்படின்னா படிக்கக்கூடிய வாய்ப்பு குறையும். இதே புதன் நல்லா இருந்தான்னா படிக்கிற வாய்ப்பு நிறையா வரும். ஆனால் அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கான அமைப்பு அப்படி வரும். ஆனால் படிக்கணுங்கிற ஆர்வம் எப்போதுமே இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி நல்ல அமைப்பை கொண்டவங்க மிதுன ராசிக்காரங்க. ஏற்கனவே இருந்த அந்த அஷ்டமச்சனி காலத்திலேயே பல கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சுட்டாங்க. இப்போ ஒரு நல்ல வசந்த காலம் போய் கொண்டிருக்க காலத்தில் இப்போ ஜென்மத்தில் குரு பகவான் வந்திருக்காரு. அது கொஞ்சம் மனசு கவலையாக இருக்கும், கவலையப்படாதீங்க. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் ஜென்ம குருவினால் ஏற்படக்கூடிய வனவாசம்னு சொல்லக்கூடியதெல்லாம் குறிப்பிட்ட காலம்தான். முக்கியமாக சொல்லணும்னா 26 மே மாதம் 2026 வரை தான். அதன் பிறகு வந்து பரிபூர்ணமாக அவரும் நிவர்த்தி ஆயிடுவார். அந்த சனி பகவானினுடைய உபாதைகள் கடுமையாக குறைஞ்சிரும். அட்டம சனியினுடைய உபாதைகள் வெகுவாக குறைஞ்சிரும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷங்கள் ஏற்படும், நல்ல ஞானங்கள் ஏற்படும், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு மிக முக்கியமானது என்ன அப்படின்னா திருப்பதியில இருக்கக்கூடிய பெருமாளினுடைய ஆராதனை. இதை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் எல்லா விதமான இகபர சௌபாகியங்களும் ஏற்படும். சிவாய நமஹ. சிவாய நமஹ. நம்ம பார்க்கக்கூடிய அந்த Aksara Annamalai சேனல் அப்படிங்கிறது நம்ம அற்புதமான ஒரு யூடியூப் சேனல். பல பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடியதான ஒரு சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க. முக்கியமாக இதில் போடக்கூடிய இந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதையும் உங்களால் உறுதி செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, பல ஒவ்வொரு மாதத்தினுடைய பயிற்சி பலன்கள், அது போக வரக்கூடியதான இந்த வாக்கிய முறைப்படியான சனி பயிற்சி பலன்கள் எல்லாமே இதில் போட போகிறோங்க. அதனால் இதை நீங்கள் உடனே பார்த்து இறைவனுடைய அனுகிரகத்தை பெற்றுவீங்க. நாம் பார்க்கக்கூடிய அடியன் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து வாக்கிய முறைப்படியான கணனம். அதனால் கோவிலில் செய்யக்கூடியது, அதே மாதிரி வந்து நவக்கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோயில், திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அந்த சஷ்டியப்த பூர்த்தியெல்லாம் செய்யக்கூடியதான திருக்கடையூர் கோவில், அந்த மாதிரி பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் நம்ம வந்து எழுதுறாங்க. அவங்களுடைய கோவில் அனுஷ்டானத்தை வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கப்படி தான் கடைபிடிக்கிறாங்க. அதனால நாமும் வாக்கிய முறைப்படியே முடிஞ்ச அளவுக்கு கடைபிடித்தோம்னா நமக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷமம் ஏற்படும். அனைவருக்கும் இந்த February மாதம் அவங்க அவங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு இந்த சமயத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு. சிவாய நமக.
வருகிற February matham 2026 மிதுனம் ராசிக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்கிறோம். பொதுவான பலன், அவங்க இவங்க நடக்கிற கோச்சாரத்துக்கும் தசா புத்திக்கும் எப்படி பலன் இருக்கோ அதுவும் நடக்கும். அப்போ இந்த பொது பலன்ல மிதுனம் ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மதுரமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம், இனிப்பான அமைப்புன்னு சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இனிப்பான அமைப்பு எப்படி செயல்படும் அப்படிங்கிறது தான் இந்த மாசத்துக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதாவது மிதுனத்துக்குண்டான புதன் பார்த்தீங்கன்னா கும்பத்துல போய் உட்காந்துருப்பார். இந்த தடவை எங்க போய் உட்காந்துருக்காரு? கும்பத்தில். அதாவது மிதுனத்துக்கு பாக்கியத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்போ உங்கள் ராசியாதிபதி பாக்கியத்தில் போய் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பாக்கியமான விஷயங்கள் தந்தை உறவிலும் தந்தை சம்பந்தப்பட்ட வழியிலும் தந்தை செய்யும் உத்தியோகத்திலும் தந்தையால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் ஏதாவது உங்களுக்கு ஒரு உதவியை செய்து கிடைக்கணும். அதே அந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால தந்தையுடைய உடல் நலம், தாயுடைய உடல் நலம் இதெல்லாமே கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். அப்போ புதன் ராகு சேர்ந்து இருக்கிறதுனால ஏதாவது உங்களுக்கு வீடு, இடம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பேப்பர் ஒர்க்கு இதெல்லாம் இந்த மாசம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். இந்த புதன் ராகு 9ல போய் வலிமையா இருக்கனால அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய, அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட ஒத்துழைப்புகள், பொறுப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கு, ப்ரமோஷன் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல உதவிகரமான மாசமாக இந்த February மாசம் இருக்கிறது. பிள்ளைகள் வழியில் வெளியூர் சென்று வேலை கிடைத்து இல்ல வெளியூர் வேலைக்காக முயற்சி செய்த அமைப்பு இதெல்லாம் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
அதாவது உங்களுடைய மகன் மகள் அவங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது முன்னேற்றம், அவர்கள் வெளியூர் சென்று வேலை பார்ப்பதில் ஏதாவது ஒரு முன்னேற்றம், அவர்களால் வருமானம் வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு முன்னேற்றம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல ஒரு அதற்குண்டான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏதாவது ஒரு ரீதியில அவங்கள சந்தோஷப்படுத்தும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது தந்தை தாய் வழி உடல் ஆரோக்கிய வழிகள், அதே மாதிரி மாமனார் மாமியார் உடல் ஆரோக்கியம், அவங்களுக்கு தகுந்த ஏதாவது ஒரு ஆரோக்கிய பிரச்சனைக்காக ஒரு செலவு உங்களுக்கு காத்திருக்குது. அதுக்கு கொஞ்சம் நம்ம கவனமா இருந்துக்கணும். அதே போல கவர்மெண்ட் முறையில எழுதக்கூடிய பரீட்சையில வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிஎஸ்சி எக்ஸாம்னு சொல்லக்கூடிய அமைப்புல பொதுவா உங்களுடைய கிரக சூழ்நிலை மிதுன ராசிக்கு பார்க்கும்போது வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றிக்கு நமக்கு கவனம் சரியாக இருக்க வேண்டும். உறுதியான அமைப்புல நம்ம போகணும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நல்ல ஒரு ஒத்துழைப்பான மாசமா தான் இந்த மாசம் உங்களுக்கு செயல்படுது. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏதாவது ஒரு குற்றம், குற்றப்பத்திரிகை இந்த மாதிரி ஏதாவது அவங்க மேல வரக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அதனால யாருக்கிட்டையும் எதையும் சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சு சொல்லி நல்ல விதமா தப்பிச்சு நம்ம வெற்றி பெறதுக்கு உண்டான வழியை பார்த்துக்கணும் மிதுன ராசிக்காரங்க. அதே போல நண்பர்கள் வழியில இந்த மாசம் மட்டும் சில உண்மைகளை மறைச்சு வைக்கிறது நல்லது நண்பர்கள்கிட்ட. ஏன்னா அது உங்களுக்கு ஏதாவது ஒரு தொல்லையை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா புதன் ராகு சேர்ந்திருக்கனால மதி மயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த புதனே உங்களுக்கு நாலாம் அதிபதியாகவும் வர்றாரு உங்க ராசிக்கு. அப்போ அந்த புத்தியில ஏதாவது ஒரு தடுமாற்றத்தை கொடுத்து, ஒரு மயக்கத்தை கொடுத்து, ஒரு செயல்பாட்டில் ஒரு அவப்பெயரை வாங்கி கொடுக்க சூழ்நிலை வந்துடும். அதனால அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். சகோதரிகள் அப்படிங்கிறவங்க கிட்ட சகோதரர்கள் ஏதாவது அவங்களுடைய சின்ன சந்தோஷத்தை நிறைவேற்றி கொடுத்தா அவங்களுக்கு சகோதரருக்கு வெற்றி கிடைக்கும். அப்பா அம்மா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு ஆன்மீக யாத்திரைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்கள் குடும்ப கோவில்களில் நல்ல விசேஷங்களில் பங்கெடுக்கக்கூடியது, குடும்பம் ஒற்றுமையாக இருந்து குடும்ப கோயிலுக்கு தேவையான சேவை செய்வது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த மாசத்துல முடிவாகும். இல்லைன்னா சென்று வருவீர்கள். வெளியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த மாசம் உங்களுக்கு உறுதியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரும். வெளிநாட்டுக்கு போகணும், படிக்கணும், வெளிநாட்டுடைய செயல்பாடு கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு முயற்சிக்கு வெற்றி தரக்கூடிய மாசமாக இருக்கும்.
படிக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு எண்ணும் எழுத்தும் கண்ணென தக, பொன்னும் பொருளும் சேரும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் படிப்பு உங்கள் வசதியை மெருகேற்றி தரக்கூடிய சக்தியை தரக்கூடிய அமைப்புல இருக்கிறதுனால நீங்க படிச்சு நல்ல மதிப்பெண் எடுத்தா உங்கள் மதிப்பு கூடிக்கொண்டே வரும். அந்த மாதிரி ஒரு மாசமாக இது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாசமாக இருக்கிறது. நிலைமை மோசமானாலும் புதுமை மாறாதுன்னு சொல்லக்கூடிய உங்கள் எண்ணம் இந்த மாதத்துல செயல்படும். மோசமான சூழ்நிலைகள் இருக்கு, அந்த மோசமான சூழ்நிலைகளை உங்கள் எண்ணம் மாற்றி தரும். உங்கள் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். உங்கள் ஆன்மீக யாத்திரை உங்களை சந்தோஷப்படுத்தும். பித்ரு ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய மாசமாக உங்களுக்கு இருக்கு இந்த மாசம். அதனால உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். வண்டி வாகனம் பொதுவா ஜாக்கிரதையா போய்க்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு திருப்பு முனை மாதமாக இருக்கிறதுனா திருப்பு முனைகளில், அதாவது டேனிங்னு சொல்ற இடத்துல எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தா டேனிங் நம்ம கடந்து வெற்றி பெற்றுக்கலாம். அதே மாதிரி நலமும் வளமும் ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய சாப்பாட்டு வகைகள், ஹோட்டல் பக்ஷணத்தை, அதாவது ஹோட்டல் சாப்பாட்டை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வீட்டு சாப்பாடு நீங்களே நல்ல ஒரு சமைக்கக்கூடியதும் சமையலை ருசிக்கக்கூடியவராகவும் இருப்பீங்க. இருந்தாலும் அதையும் ஹோட்டல்ல வந்து சாப்பிடக்கூடிய தன்மையை கம்மி பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ஃபுட் பாய்சன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அதனால சொல்றேன். ஏன்னா புதன் ராகு அப்படிங்கிறது ஒரு மதி மயக்கங்கிறது, ஒரு மயக்கம், உங்களையே அறியாம ஒரு மயக்கம் உங்களை தேடி வரும். அதை எந்த விதத்துலயும் எடுத்துக்கலாம். அப்போ நம்ம உணவு வகையில ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் உறுதுணையாக யாரோ ஒருத்தர் உங்களை தேடி வரப்போறாங்க இந்த மாசத்துல. இந்த தொடர்பு உங்களுக்கு இந்த வருஷத்தையே கடக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு அமைப்பா கிடைக்கலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த மாதம் கை கொடுக்கும். காதல் திருமணம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சில பேர் திருமணமே நடக்கலாம். அந்த மாதிரி அமைப்புல இருக்கு. அப்போ உங்களுக்கு உண்டான தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கணபதி வழிபாடு தான். கற்பக விநாயகர் கும்பல்லாம், உங்க தெருமுனையில இருக்கிற விநாயகர் கும்பல்லாம், கணபதி எங்க பார்த்தாலும் கும்பிட்டுக்கலாம். கணபதி வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி கணபதி கோவிலுக்கு, அதாவது விநாயகர் கோயிலுக்கு விபூதி, சந்தனம், குங்குமம் வாங்கி கொடுக்கறது, வீட்டுல கணபதி ஹோமம் பண்றது. அதே மாதிரி ரோட்டில் வயதானவர்களுக்கு, ஏன்னா இப்போ போய் கும்பராசியில சனி பகவானுடைய வீட்டுலதான் இருக்கார் புதன் பகவான். பிப்ரவரி மாசத்துல செயல்பட போறார். அப்போ ரோட்டில் வயதானவர்கள், தன்னை மறந்து சுற்றி திரியும் வயதானவர்களுக்கும் உங்களால் இயன்ற உணவு, அந்த உணவோட கொஞ்சம் பொறி வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு பொறி வாங்கி கொடுக்குறப்போ உங்களுக்கு ஒரு முயற்சியில தடை வராம இருக்கும். ஏன்னா கேது பகவான் சிம்மத்துல இருக்கார் உங்க ராசிக்கு 3ல. அப்போ உங்க இயக்கத்தை தடை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலையை நீங்க இந்த வயதானவர்களுக்கு பொறி கொடுப்பதால் உங்களுக்கு அது ஒரு நல்ல ரிலீவ் கிடைச்சிடும். இதை மட்டும் பண்ணுனீங்கன்னா போதும். இந்த மாதம் செய்வது உங்களுக்கு எல்லா மாதமும் நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி வணக்கம். வாழ்க வளம்.